அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்த கிரக பெயர்ச்சியால் நொடிக்கு நொடும் மாறும் சூழ்நிலை இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது, ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் லாபஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சரித்த நிலையில் தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட வக்ர நிவர்த்தி பெறுவதால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே நல்ல பலன் நிறைந்து கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாய் மூன்று விதமான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் செவ்வாய் மிக வலுவாக சனியை விட்டு விலகி லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. மிக அற்புதமான மாறுதலாக பார்க்கப்படுகிறது. சனி செவ்வாயை விட்டு விலகக்கூடிய இந்த தருணம் பல அதிரடியான மாற்றங்களை நொடிக்கு நொடி சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகிறது. அதே போன்று சந்திரனும் வாரத்தின் துவக்கத்தில் மூன்றில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு நான்கு ஐந்து ஆகிய இடங்களில் வளர்பிறை சந்திரனாக சஞ்சரிப்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் ராசியின் ராஜயோகாதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் மிக வலுவாக மூன்று நான்கு ஐந்து ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது இந்த வாரத்தில் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு. காரிய தடைகளையும் தேவையில்லாத தடையும் தாமதத்தையும் சந்தித்த சூழ்நிலையில் மிக பெரிய அளவில் மாற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு சந்திரனின் அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது. அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக பெயர்ச்சியின் காரணமாக நொடிக்கு நொடி மாறும் சூழ்நிலைகள் மிக சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சந்திரனுடைய அமைப்பு தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. அதே போன்று செவ்வாய் மிக வலுவாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து நுழைகிறாருங்க. செவ்வாய் லாபஸ்தானத்திற்கு வருவது நிச்சயமாக அமோகமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதி லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து உச்ச சுக்கிர மங்கள யோகத்தை செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்து கிடைக்கிறது. ஏனென்றால் நான்கு கிரகநிலைகள் நான்காம் இடத்தை நன்மை அள்ளித்தரக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றன. ராசியின் அதிபதியான சுக்கிரன், செவ்வாய், புதன் மற்றும் ராகு ஆகிய நான்கு கிரகநிலைகள் மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்பையும் பொருளாதார ரீதியான சூழ்நிலையில வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக செவ்வாய் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் லாபஸ்தானத்தில் அமர்வதால் விளைச்சலும் வருமானமும் அமோகமாக உயரக்கூடிய தருணமாக தேவை பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான தண்ணீர், உரம், இடுபொருட்கள் ஆகியவற்றிற்கு எந்தவிதமான தடையும் இல்லாமல் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் நொடிக்கு நொடி மாறும் கிரகநிலைகளின் மாறுதல் என்பது திருப்திகரமான ஒரு சூழ்நிலையை விவசாயத்துறையில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பையும் நல்ல முன்னேற்றத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு ஆரம்பமான தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இந்த தருணத்தில் நிச்சயமாக தவிர்ப்பதற்கான வாய்ப்பை மங்களக்காரகன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். புதிதாக நிலம், பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் வக்ர நிவர்த்தி பெற்று லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்வது கல்வியில் நினைவாற்றல் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது கிரகிக்கும் திறன், செயல் வீரம் என அனைத்திலும் நல்லதொரு மாற்றம் முன்னேற்றம் கிடைப்பதற்கான யோகம் உருவாகியுள்ளது. எனவே கல்வியில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. இந்த தருணத்துல பல்வேறு விதமான திறமைகளை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பும் அவற்றை கற்றுக்கொள்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக ரிஷபராசி மாணவ மாணவியருக்கு நிறைந்து கிடைக்கப் போகிறது. ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறையில் மிக அனுகூலமான பல நல்ல மாறுதல்களை எதிர்பார்க்கலாம். அதிலும் சினிமா துறையில் உச்சபட்ச வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட சினிமா துறையில் மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித் தருகிறது. புதிய படங்கள் தயாரித்தல் உள்ளிட்ட பல பணிகளை இந்த தருணத்தில் அருமையாக மேற்கொள்ளலாம். அமோகமான லாபத்தை தரக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முன்கூட்டியே திட்டமிட்டு அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொண்டால் கலைத்துறையில் உச்சபட்ச லாபமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் ஜனநாயக கடமையை நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணமாக இந்த வாரம் பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் தொடர்ந்து செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. நொடிக்கு நொடி மாறும் சூழ்நிலை என்பது மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அரசியல் துறையில் அமைய போகிறது. எனவே மிக சிறந்த மாறுதலும் முன்னேற்றமும் மிக வலுவாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராகுவும் லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் திடீரென அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் கர்மஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. நியாயமற்ற போட்டிகள் அதிகரித்தாலும் கூட உங்களுடைய தரத்தின் காரணமாக உங்களுக்கு செல்வாக்கு, உங்களுடைய உற்பத்தி பொருட்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். அது மட்டுமல்லாது சனி மிக வலுவாக கர்மஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் எவ்வளவு சிரமம் வந்தாலும் அவற்றை மிக சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் மொத்த விற்பனை, சில்லறை விற்பனை, நடைபாதை விற்பனையாளர்கள் என அனைவருக்குமே இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தி ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியும் லாபஸ்தானத்தில் ராகுவும் பரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்துவதால் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் உண்டு. புதிய வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்புல மிக சிறந்த மாறுதலை பெறுவதற்கான யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. சக பணியாளர்கள் மற்றும் நிர்வாகத்தின் ஒத்துழைப்பு சாதகமாக கிடைப்பதால் அத்தனை பணிகளையும் அதீத ஆர்வத்துடன் மேற்கொள்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி மிக சிறப்பாகவும் துடிப்புடனும் அத்தனை பணிகளையும் செய்வதற்கான வாய்ப்பு உத்தியோக ரீதியான சூழலில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மோட்சக்காரகரான கேது ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்துவதால் அமோகமான வளர்ச்சி இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்கப் போகிறது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய வேளையில் குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு இந்த வாரம் முழுவதுமே விரயஸ்தானத்தில் தான் சஞ்சரிக்கிறார். எனவே சுப விரயங்கள் அதிகரிக்கும். சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்றாலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை நிச்சயமாக தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல வரனுக்காக தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வரன் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. புத்திர பாக்கியமும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகத்தை கொடுக்கிறார் குரு. பல்வேறு வகையில புதிய வருமானம் உயர்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. குரு பகவானின் சுப பார்வையும் மிக வலுவாக நான்கு, ஆறு, எட்டு ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் சிரமங்கள் தடைகள் விலகி வாழ்வை சுபிட்சமான ஒரு சூழ்நிலை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சத்திலும் குரு விரயத்திலும் இருப்பதால் பெண்மணிகள் விரயத்தை அதீதமாக சந்தித்தாலும் அவை சுப விரயங்களாக மாறும். குடும்பத்தில் மன நிறைவு இல்லாத ஒரு சூழ்நிலையில் அவற்றிலிருந்து நல்லதொரு மாறுதல் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக பெண்மணிகளுக்கு உண்டு. நொடிக்கு நொடி மாறும் கிரகநிலைகளின் மாறுதலால் மிக சிறந்த மாற்றத்தை பெறுவதற்கான யோகம் கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும்.